கடன் தீரும், கடன் தீர்க்கும் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து வரக்கூடிய முதல் சங்கடஹர சதுர்த்தியே செவ்வாய்க்கிழமை நாள் வருது, வரும் ஜனவரி ஆறாம் தேதி. நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை மட்டும் எப்படியாவது இதை பார்க்கக்கூடிய நமது அன்பர்கள் வரும் செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் செய்து விடுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கடனுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும் என்று நமது சித்தர்களே கூறியுள்ளார்கள். அவர்களின் தெய்வீக பாதையில் நாமும் இந்த பரிகாரத்தை செய்து முழுமையாய் கணபதியை சரணாகதி அடைந்தால் கடன் தீரும். உங்களுக்கு தீர வேண்டுமா? கணபதியின் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திர இளமுறை மீதனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கஜானன் பூத கணபதி சேவிதம் கபித்த ஜம்பு பலாசர வைதம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கணபதி கணங்களின் அதிபதி, தெய்வங்களில் முதன்மையானவன், பஞ்சபூதங்களின் தலைவன், ராகு கேதுவை கட்டி அருணாக்குடியாக வைத்திருப்பவன், அருகம்புள்ளில் நம் அருகாமையில் வரக்கூடியவர்தான் கணபதி. அந்த கணபதி வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி என்று வந்துச்சுன்னா அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் வழிபாடுகள் கணபதியை நோக்கி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஸோ runa vimochana சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு பெண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து, ஆண்கள் முகத்துக்கு எலுமிச்சம்பழம் தேய்த்து குளியுங்கள். அதற்கப்புறம் காலை மதியம் உணவு எடுத்துக்காதீங்க. காலையில் குளிச்ச உடனே ஒரு வெத்தலையில் ஒரு காசு வச்சு அந்த காசில் ஒரு மஞ்சளை பிடிச்சு வச்சிருங்க. மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சிருங்க. அவரை பிடிச்சு வச்சு அவர் உங்க கூட இருப்பார். அவரை வச்சுட்டு ஓம் கம் கணபதே நம ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. கொஞ்சோண்டு அவலும் கொஞ்சம் கரும்பு சர்க்கரையும் கலக்கி ஒரு அருகம்புல் அவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு அந்த பிரசாதத்தையும் பக்கத்தில் வச்சுட்டு காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலை நேரத்தில் மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு தேங்காயை சம அளவு கட் பண்ணி தேங்காயில் நெய் ஊற்றி தீபம் போடலாம். போடுங்க. போடலாமான்னு கேள்வி கேட்க வேண்டாம். சித்தர்கள் சொன்ன வழிமுறை தாராளமாக போடுங்க. ரெண்டு நெய் தீபம், தேங்காய் நெய் தீபம் போட்டுட்டு அதற்கப்புறம் விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டையோ அல்லது மோதகமோ அல்லது நீங்கள் அவல் பொரியோ அல்லது பொரி உருண்டையையோ தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் கம் கணபதே நம, ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்திராய வங் வங் வருகவே நமக, இந்த ரெண்டு மந்திரத்தையும் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. முடிஞ்சா நூற்றி ஆறு முறை நூற்றி ஆறு முறை சொன்னதுக்கு அப்புறம் ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை முழுமையா ஒரு முறை படிச்சுட்டு தேங்காய் உடைச்சு அவருக்கு தீர்த்தத்தை தெளித்து விட்டுட்டு அதற்கு அப்புறம் கற்பூர மாரத்தையை காமிச்சிட்டு ஒரு வாழைப்பழத்தை உரித்து மஞ்சள் பிள்ளையார்கிட்ட வச்சதுக்கு அப்புறம் மஞ்சள் பிள்ளையாரை கரைச்சி உங்கள் நெத்தியில், அதற்கப்புறம் வீட்டோட என்ட்ரன்ஸ் கதவில், கேட்டில், துளசி செடியில் வச்சுட்டு அந்த வெத்தலையில் ஒரு காசு வச்சுருந்தீங்களா, அதில் அப்படியே மஞ்சளை உருட்டி கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சுருங்க. பிரசாதத்தை கொஞ்சம் கொண்டு போய் ஏதோ ஒரு மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய கருப்பு நிற எறும்புக்கு போடுங்க, அல்லது வடக்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்து உங்களோட மொத்த கடனை எழுதுங்க. வீட்டுக்கடன், நகைக்கடன், வாகன கடன் அப்படின்னு எல்லா கடனையும் ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரில் மஞ்சள் தேய்ச்சி கொஞ்சோண்டு புனுகு தேய்ச்சி அந்த பேப்பருக்குள்ளே ஒரு பிரியாணி இலையை வச்சு அந்த பேப்பரை வீட்டுக்கு வெளியே வச்சு எரித்து விடுங்கள். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பிரசாதம் வச்சீங்களோ அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்க. மன உறுதி, மன நம்பிக்கை, இறைவன் சரணாகதி, இந்த மூணு வார்த்தையை பிடிச்சிக்கோங்க. மன உறுதி, மன நம்பிக்கை, இறைவனிடம் சரணாகதி, இதை மூன்றையும் செஞ்சுட்டு எவன் ஒருத்தன் உழைக்கின்றானோ அவனுக்கு கடன் தீரும். உங்களுக்கு தீரணும்னா மறக்காம வரும் ஜனவரி ஆறு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நைட்டு படுக்க போகும்போது பிள்ளையார் சுழி போட்டு ஓம் கம் கணபதே இருபத்தேழு முறை பிள்ளையார் சுழி ஓம் கம் கணபதே, பிள்ளையார் சுழி ஓம் கம் கணபதே நம இருபத்தேழு முறை எழுதிட்டு உறங்குங்கள். கனவில் வந்து மாசியை தருவார். உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைக்கவே முடியாத பல அற்புதத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய கணபதியின் சூட்சமமான இந்த ருண runa vimochana வழிபாட்டை செய்யுங்கள். அன்றைய தினத்தில் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கோயம்புத்தூர் நம்ம அக்ஷயன் டிவைன் சென்டருக்கு வாங்க. என்ன சிறப்புனா, அன்று இந்த ஆண்டின் முதல் சங்கடஹர சதுர்த்தியை நான் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வர அனைவருக்குமே கடன் நிவர்த்தி மந்திரத்தை தீட்சை தருவோம். அது இல்லாமல் அன்னைக்கு பூஜையில் சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு இங்கே பாருங்கள், இப்போ தான் கோர்த்து தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். பவள மணி ஒரிஜினல் இல்லை, ஆனாலும் பவளமணிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு மணியில் அஞ்சு முக ருத்ராட்சத்தோட ஒரு பிரேஸ்லெட். இது சக்தி தெய்வத்தின் அருளை தரும், சக்தியின் ஆகர்ஷணத்தை தரும், செவ்வாய் கிரகத்தின் அருளை தரும், முருகனோட ஆற்றலை தரும். எல்லா வேலையையும் வேகமாக சுறுசுறுப்பாக எனர்ஜெட்டிக்காக செய்கிறதுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த பிரேஸ்லெட்டை ஒன்று சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு பிரசாதம் அனுப்புகிறோம். ஸோ உங்களுக்கும் அனுப்பி விடுகின்றேன். வாய்ப்பு இருந்தால் நேராக வாங்க, இல்லைன்னா பூஜைக்கு பேரை பதிவு செய்யுங்கள். ஜனவரி பத்து நான் சென்னை வர தனிநபர் ஆலோசனைக்கு என்னை தொடர்பு கொள்ள சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மக்கள் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி பதினொன்றாம் தேதி பிஸ்னஸ் இன்ஃபினிட்டி வாரியர் இருபத்தஞ்சு நபர்களை நான் செலக்ட் பண்ணி அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன என்ன பிஸ்னஸில் செஞ்சால் பெரும் வெற்றி பெறுவார்கள், அவங்களோட வியாபார வியாபார தடை, கடன் தடை, பண பிரச்சனை, முதலீடு இல்லை, வேலையாட்கள் பிரச்சனை, வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி ஒரு போர் தலைவனாய் இருந்து தளபதியாக இருந்து நீங்கள் அதை வெல்லணும் என்பதை ஆன்மீகமும் அறிவியலும் ப்ராக்டிக்கலாக நான் நேராக சொல்லித்தரேன். இருபத்தஞ்சு நபர்களுக்கு மட்டும்தான். ஜனவரி பதினொன்றாம் தேதி சென்னையில் மிஸ் பண்ணாமல் கலந்துக்கங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி நம்ம குபேர பீடத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பச்சை பரப்புதல் என்ற குலதெய்வ வசிய பரிகார வழிபாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் நேராக வந்து கலந்துக்கங்க. ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி மலேசியா வர மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் பூஜைக்கு, பரிகாரங்களுக்கு, தனிநபர் ஆலோசனைக்கு, நம்மளோட பயிற்சிக்கு வாட்ஸ்அப் எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். சந்திப்போம் இந்த மாத இறுதியில். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வ செழிப்புகளும் அபரீதமாய் பெருக வேண்டுமென வேண்டிக்கின்றேன். இந்த ஆண்டு நம்ம ஆண்டு. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பி செய்யுங்க, நல்லது நடக்குங்க, நடக்கட்டும். வாழ்க. நன்றிகள் கோடி.
சென்னை மக்களே, வரும் ஜனவரி பத்தாம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வர இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் தொழிலில் மாபெரும் வெற்றி அடைய உங்களை ஒரு வாரியர் போல உருவாக்கும் பிசினஸ் வாரியர் ஒர்க் ஷாப்பை நடத்த வருகிறார். தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றியை விரும்புபவர்கள் கீழே உள்ள எண்ணில் இப்போதே தொடர்பு கொண்டு இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். நன்றிகள் கோடி.